Coorg trip Triveni Sangama போயிருந்தேன். அந்த vlog உங்களுக்காக. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசண்டாக ஃப்ரெண்ட்ஸோட கூர்க் போயிருந்தேன். ஸோ கூர்கில் வந்து சில பிளேசஸ் போயிருந்தேன். அந்த vlog தான் உங்களுக்காக காட்டிகிட்ருக்கேன். Triveni Sangama morning seven o'clock நாங்கள் கிளம்பிட்டு அங்கே போனோம் பாருங்கள். சூப்பராக இருந்தது அந்த கிளைமேட்டு. அந்த பிளேஸ்க்கு ரீச் ஆகிட்டோன்னா ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் போயிருந்தோங்க. இட்லி வடை சாப்பிட்டோம். எதுவுமே பிடிக்கலங்க, கன்றாவியாக இருந்தது இந்த ஹோட்டல். சரி, ட்ராவல் டைமில் இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து டக்குன்னு கிளம்பிட்டோம். திரிவேணி சங்கமா இது பார்த்திங்கன்னா காவேரி, கன்னிகை, குப்தகாமினி அப்படின்னு சொல்லி மூன்று நதிகள் இணையிற இடமா சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்தோன்னே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் மழை டைமில் ஜஸ்ட் அங்கே போயிட்டு அந்த தீர்த்தம் தெளிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே ஒரு vlogs photo எடுத்துகிட்டு இந்த இடம் போனது வந்து ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க. நீங்கள் கூர்க்கு போனீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், மன திருப்தி கிடைக்கும். நீங்கள் இங்கே போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். திரிவேணி சங்கமா பார்த்துட்டு இந்த இடத்துல பக்கத்துலேயே வந்து ஒரு கோவில் இருந்தது, ஸ்ரீ பாகந்தேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கோயில், நல்ல பழமையான கோவில். பார்த்த திருப்திங்க. அந்த கிளைமேட்டில் மலையில் சூப்பராக பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.